என் அன்பு குழந்தையே, என்னுடைய உருவத்தை தொட்டதன் மூலமாக யாருக்குமே கிடைக்காத மிகப்பெரிய பேரதிர்ஷ்டத்தை இப்போது நீ பெற்று விட்டாய். அது தானாகவே உன்னுடைய இல்லம் தேடி வந்து உன்னை சந்தோஷத்திற்கும் மகிழ்ச்சிக்கும் உள்ளாக்கப் போகின்றது. நல்லது நடக்கப் போகும் இந்த சமயத்தில் சிறந்த அறிவும் நல்ல ஒழுக்கமும் நிறைந்தவர்களை உனக்கு துணையாகவும் உன்னுடைய நட்பாகவும் உன்னுடைய அருகில் வைத்துக்கொள். உன்னுடைய குற்றங்களின் பெரும்பகுதி உன்னுடைய நாவிலிருந்து தான் பிறக்கின்றது. நீ பேசுகின்ற வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இரு என்று நான் பலமுறை உன்னிடம் சொல்லித்தான் இருக்கின்றேன். இப்போதும் அதனால் தான் ஒரு சில கஷ்டங்களை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது உனக்கான கடைசி வாய்ப்பாக நான் சொல்கின்றேன். இதோடு தேவையில்லாத வார்த்தைகள் பேசுவதையும் தேவையில்லாத மனிதர்களிடம் நட்பு பாராட்டுவதையும் நிறுத்திவிடு. எல்லாமே உனக்கான நல்லதாக இன்பத்தை தரும் விஷயங்களாக மாறப்போகின்றது. இந்த சமயத்தில் நீயும் என்னுடைய அன்பு குழந்தையாக மாறிவிட வேண்டும் என் செல்லமே. யார் உன் மீது கோபப்பட்டாலும் கூட நீ கோபப்படாமல் இருந்து பார். உன்னுடைய மனதிற்கு ஆறுதலையும் கொடுக்கும். அதுவே உன்னுடைய வாழ்விற்கு இன்பமாகவும் அமையும். கோபப்படுவதில் தவறில்லை, ஆனால் ஆத்திரப்படக்கூடாது. கோபம் என்பது வேறு, ஆத்திரம் என்பது வேறு. திட்டலாம், ஆனால் யாரையும் சபிக்க கூடாது. வாழ்க்கையில் சந்தோஷமும் அமைதியும் வேண்டுமென்றால் செய்யும் செயலை விட பேசும் வார்த்தைகளில் மிகவும் கவனம் வேண்டும். இந்த உலகத்தில் நிலையானது பணமோ பொருளோ கிடையாது. வேதனையை தாங்கும் வல்லமை செயலாற்றும் வல்லமையை விட மிகவும் பெரியது என்பதை உணர்ந்து கொள். இந்த உலகத்தில் மிகப்பெரிய விஷயங்களான உன்னுடைய நிம்மதியும் சந்தோஷமும் தானாகவே உனக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் உன்னுடைய செயல்களை வலிமை மிகுந்ததாக மாற்றும்படி நான் சொல்கின்றேன். எந்த நிலையிலும் நீ நிதானமாக இருந்தால் போதும் என் செல்லமே. மரணம் கூட ஒரு முறைதான் ஆட்களை கொல்லும். ஆனால் கவலையானது தினம் தினம் மனிதர்களை கொன்று கொண்டுதானே இருக்கின்றது. பிறகும் ஏன் அதையே நாடிச் செல்கின்றாய் என் செல்லமே? எந்த ஒரு தெளிவில்லாத கேள்விக்கும் மிக சிறந்த விடை எதுவென்று தெரியுமா? மௌனமாக இருப்பதுதான். எந்த ஒரு சூழ்நிலைக்கும் சிறந்த பதில் வினை எதுவாக இருக்கும் தெரியுமா? நீ புன்னகையோடு இருப்பது மட்டும்தான். மௌனமும் புன்னகையும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உயர்த்தப் போகின்றது என்பதை உணர்ந்து கொண்டு இந்த இரண்டும் எப்பொழுதும் உன்னுடைய கைகளில் வைத்துக்கொள். நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகத்தானே மாறப்போகின்றாய். எதை உணர்கின்றாயோ அதையே உன் வசமாக நீ ஈர்ப்பாய். எதை கற்பனை செய்கின்றாயோ அதுதான் உன்னை சுற்றி சுற்றி உருவாகின்றது. இப்பொழுது புரிந்து கொண்டாயா?
அதிர்ஷ்டமும் சந்தோஷமும் நிம்மதியும் முன்னேற்றமும் உன்னுடைய எண்ணங்களில் நிறைந்திருந்தால் போதும், அதுவே உன்னுடைய வாழ்க்கையாக மாறிவிடும். காயங்கள் ஆறும் வரையிலும், உன்னுடைய மனதில் இருக்கும் கோபங்கள் தீரும் வரையிலும், உன்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக மாறும் வரையிலும் நீ பொறுமையாக இரு. அதுவே உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றுவதற்கான சிறப்பான வழியாக இருக்கும். எல்லா நேரங்களிலும் எதுவும் பேசாமல் மௌனமாக இருந்துதான் பாரேன். அந்த ஒரு சில நிமிடங்களில் உன்னுடைய மனம் உன்னிடம் பேசுவதை உன்னால் உணர முடியும். மகிழ்ச்சியின் பாதையை, மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ வெளியே எங்கு தேடினாலும் கண்டுபிடிக்க முடியாது என் செல்லமே. ஏன் தெரியுமா? மகிழ்ச்சி என்பது உன்னுடைய மனதிற்குள் தான் இருக்கின்றது. அதை ஏன் வெளியில் சென்று தேடிக்கொண்டிருக்கின்றாய்? மற்றவர்களின் வலிகளை புரிந்து வாழ்கின்றவர்கள் தான் யாரையும் காயப்படுத்த மாட்டார்கள். என் செல்ல குழந்தையான நீயும் யாருடைய கண்ணீருக்கும் காரணமாக இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் மகிழ்ச்சியும் நிம்மதியும் உன்னுடைய வாழ்க்கையில் நிரந்தரமாக இருக்கும். நான் சொல்லும் அறிவுரைகளை கேட்கும் போது கேட்டுவிட்டு அப்படியே மறந்து போய்விடக் கூடாது. பொதுவாகவே மனிதர்களின் வாழ்க்கையில் அறிவுரைகள் எப்போதுமே கசப்பாகத்தான் இருக்கும். ஆனால் அது உனக்கு சரியான நேரத்தில் தேவைப்படும் போது இனிப்பாக மாறும் என் செல்லமே. நான் சொல்வதையெல்லாம் முடிந்தவரை காதில் வாங்கிக் கொள். நிச்சயம் அது உன்னுடைய வாழ்க்கையில் உதவும். உன்னுடைய வலிகளுக்கான ஆறுதலான வார்த்தைகளை உனக்குள்ளேயே நீ உருவாக்கிக் கொள்ள முயற்சி செய். என்ன நடந்தாலும் தனக்குத்தானே தைரியம் சொல்லிக் கொள்பவன் யாரோ அவனுக்கு வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வி என்பதே இருக்காது. என் அன்பு குழந்தையே, பல்வேறு பிரச்சனைகளுடன் தினம் தினம் போராடிக் கொண்டிருக்கிறாய். இந்த போராட்ட வாழ்க்கையிலிருந்து ஒரு நிமிடமாவது நிம்மதி கிடைக்காதா என்று ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கிறாய். சந்தோஷமான ஒரு நொடி கிடைத்து விடாதா என்று தத்தளித்துக் கொண்டிருக்கிறாய். இந்த பரந்த விரிந்த உலகத்தில் உனக்கான சந்தோஷம் ஒன்று கூட கிடைக்கவில்லை என்று வருந்திக் கொண்டிருக்கிறாய். என் குழந்தையே, நிம்மதியற்று நிலை குலைந்து கதறி அழுது கொண்டிருக்கும் உன்னிடத்தில் உன்னுடைய அப்பா நான் பேசப் போகின்றேன். தவறாமல் முழுவதுமாக கேள். எல்லோருக்கும் நல்லதையே நினைத்து நல்லதையே செய்யும் உனக்கு யாரும் பாராட்டவில்லை என்றாலும் சரி, ஆனால் உன்னை சுயநலவாதி என்று கூறுகிறார்களே என்பதை நினைத்து உன்னுடைய மனம் புண்பட்டு கிடக்கின்றது. என்னுடைய பிள்ளை ஒரு நாளும் சுயநலவாதியாக இருந்ததில்லை என்பது உன்னுடைய அப்பாவாகிய எனக்கு தெரியும். நீ ஒருபோதும் தனக்கு மட்டும் நல்லது நடக்க வேண்டும் என்று என்றுமே கேட்டதில்லை. நீ உன்னை காட்டிலும் உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கும் உன்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் நன்மையே செய்ய நினைக்கின்றாய். நீ என்னதான் மற்றவர்களுக்கு நல்லது நினைத்தாலும் கடைசியில் உனக்கு அவப்பெயர்தான் மிஞ்சுகின்றது. இதையெல்லாம் நினைத்து நீ மனம் வருந்தாதே.
இவையெல்லாம் நடப்பது காலத்தின் கணக்கு. அந்த காலமே உனக்கான சந்தோஷத்தை நிச்சயம் உன்னிடம் கொண்டு வந்து சேர்க்கும். உன்னுடைய காத்திருப்பிற்கு நீ எதிர்பாராத ஒரு பரிசு ஒன்று உனக்காக காத்திருக்கின்றது. நீ எவ்வளவு நன்மைகள் செய்துள்ளாய் என்பதை எல்லோரும் நிச்சயமாக புரிந்து கொள்வார்கள். அந்த காலம் கனிந்து விட்டது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாமே நல்லதாக நடக்கப் போகின்றது. இதன் பிறகு உனக்கு ஒரு குறையும் இல்லாதவாறு சகல ஐஸ்வர்யங்களையும் நான் உனக்கு அள்ளிக் கொடுக்கப் போகின்றேன். அனைவரும் பார்த்து வியக்கும் அளவிற்கு உயர்ந்த இடத்திற்கு நீ செல்லப் போகின்றாய். நாம் அவனுடைய வளர்ச்சிக்கு எவ்வளவு தடைகளை உருவாக்கினோம், அந்த தடைகளையெல்லாம் மீறி இவ்வளவு உயரத்திற்கு சென்று விட்டானே என்று உன்னுடைய எதிரிகள் வியக்கும் அளவிற்கு உன்னை நான் வாழ வைக்கப் போகின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்கள் எல்லாம் சிறிது சிறிதாக குறையப் போகின்றது. உன்னுடைய வறுமைகள் எல்லாம் வந்த வழியே தெரியாமல் ஓடப் போகின்றது. நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் நல்லது நடக்கும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் கூடிய விரைவில் ஒரு நல்ல முடிவிற்கு வரும். கூடிய விரைவில் என்னுடைய பிள்ளைக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கப் போகின்றது. நீ ஆசைப்பட்டவாறே உன்னுடைய வாழ்க்கை நிச்சயமாக உனக்கு மாறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். என் குழந்தையே, நீ இழந்துவிட்டு பரிதவிக்கும் ஒன்றை நீ பெறப்போகின்றாய். அதற்கான வழிகள் உனக்கு பிறக்கப் போகின்றது. அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் இருந்தாலும் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய அப்பா நான்.